ஏய் விஐபி போகிறாங்கப்பா, விஐபி பாருங்க, விஐபி.
சொல்லுங்க விசேஷத்தை.
ஏ விஐபி நல்லா காமிங்கப்பா.
உனக்கு அந்த செக் ரெடி ஆயிடுச்சான். ரெண்டு நாள்ல நாளைக்கு வந்து பார்க்க சொல்றாரு.
இந்த விஐபியை பாருங்க,
மூணு லட்சத்துக்கு சொல்லியிருக்காங்க.
பார்த்தீங்களா?
ஆ, அவர்
விஐபி கெஸ்ட்டாக நாங்கள் போகிறோம்ப்பா.
இங்கே வருது.
சரிங்களாப்பா? நாங்கள் போயிட்டு உங்கள்கிட்ட இப்போ பேசுகிறோம், காமிக்கிறோம். அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் சொல்லுங்கள் என்ன.
அப்படி
சரிங்களா? எங்களை கூப்பிட்ருக்காங்க விஐபி கெஸ்ட்டாக. ஓகேவா? நான் உள்ளே போயிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் எதுக்கு போகணும்னு சொல்கிறேன். சரிங்களா தங்கம்? இங்கே இருங்க, இந்த செடியை பாரு. ஏ பேசாம இரு, அசிங்கமாக பேசாதீங்க. பாருங்களேன் பிரியாணியை. என்னடி ஆயா டெய்லி பிரியாணி மட்டன் சுக்கா கிரேவி சாப்பிட்றேன்னு நினைக்கிறீங்களா? இங்கே இருங்க, மட்டன் சுக்கா, வெங்காயம், பன்னல்வா, தாளிச்சா. யாருக்கெல்லாம் வேணும் வாங்க. யார் வாங்கி கொடுத்தான்னு கடைசியில் சொல்கிறேன் உங்களுக்கு. சரிங்களா? ஆ என் செல்ல பிள்ளை வாங்கி கொடுத்தாங்க. I love you செல்லக்குட்டி, தங்கக்குட்டி, ரொம்ப ரொம்ப நன்றி தங்கம். ஆயாக்கான பிரியாணி இதுவுமே எண்ணெய் இல்லைப்பா, எண்ணெயே கிடையாது, உதிரி உதிரியாக எண்ணெய் இல்லாமல். சரிங்களா? மட்டன் மட்டன் பிரியாணி ஒரு எக்கு. நீங்கள் வாங்க சாப்பிடலாம். சரிங்களா? வாங்க சொந்தங்களே, எல்லா பேரும் சாப்பிட்லாம். சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன்னு சாப்பிட்றேன்னு நினைக்கிறீங்களா? என்ன செய்கிறது, வேணாம் வேணான்றாலும் வாங்கி கொடுக்குறாங்க, சாப்பிட்டு தானே ஆகணும். நல்லா இருக்கா? சூப்பராக இருக்காங்க பிரியாணி. எப்படி இருக்குது பாருங்கள். பொலு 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 பொலுன்னு. ஆ மட்டன் சுக்கா பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஆயா குழம்பு வைக்கிற மாதிரி இருக்குதா? ஆயா இப்படி தானே குழம்பு வைப்பேன்.
பன் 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 பன்
ஆ நீங்கள் கூட நம்ப மாட்டீங்க, என்னடா குழம்பு வைக்கிறான்னு.
பண்ணல்வா எதுல செய்றாங்க தெரியுமா?
நம்ம கை வசம் கரெக்டாக இருந்தால் குழம்பு கலர்ஃபுல்லாக சூப்பராக அழகாக நல்லா இருக்கும்ப்பா.
பண்ணுல பண்ணுல
வாங்கப்பா சாப்பிட்லாம்.
பண்ணல்வா பண்ணுல செய்றாங்க.
ஆ சரிங்களா? நான் சொல்கிறேன் யார் வாங்கி கொடுத்தான்னு சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? வாங்க சாப்பிட்லாம். முட்டை சாப்பிடுங்க, மட்டன் சுக்கா சாப்பிடுங்க, பிரியாணி சாப்பிடுங்க, வாங்க. சரிங்களா? நான் சொல்கிறேன்.
என்னடி ஆயா ஓசி சோறா தின்னுக்கிட்டே இருக்க அப்படின்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்குது. ஓகே, என்ன கோரிப்பாளையத்தில் சாப்பாட்டுக்கு பஞ்சமே இருக்காதுப்பா. அது மாதிரி பொழைக்கிறதுக்கும் அந்த இடத்துல நல்ல இடம். நம்ம பாட்டுக்கு நிம்மதியாக இருக்கலாம். எங்கள் தாத்தா பேர் வந்து சங்கரன். நாங்கள் குடியிருக்கோம்ல, எங்கள் அப்பா பெற்ற தாத்தா பேர் வந்து சங்கரன். அவர் ரொம்ப ராசியானவர். எங்கள் பாட்டி பேர் பார்வதி. சரிங்களா? அவங்க ரொம்ப ராசியானவங்க. சாப்பாடு தண்ணிக்கு எதுக்குமே, சேலைக்கு துணிக்கு எதுக்குமே பஞ்சமே இருக்காது. நல்லா சாப்பிடுவோம், நல்லா இருப்போம். அப்புறமா வந்து என்ன தெரியுமா, எங்கே தெரியுமா நாங்கள் பிரியாணி சாப்பிட்டோம்? மதுரையில் இருக்கவங்களுக்கு தெரியும். மதுரையில் நம்ம மதுரை மாநகராட்சி உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? அங்கே ஒருத்தவங்க வேலை பார்க்குறாங்க. ஒரு அக்கா, கேஸ் பையன் அடிக்கடி என்னை கூட்டிகிட்டு போவான் ஆஃபீஸுக்கு கையெழுத்து வாங்க. அவங்க அம்மா வேலை பார்க்குது கவர்மெண்ட்டில். அப்போ அவங்க பழக்கம், அவங்க ரிட்டையர்டு போல். ரிட்டையர்டுன்னொன்னே உங்கள் அத்தையும் கூட்டிகிட்டு வாடான்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனே அவன் அத்தை வாத்தேன்னு சொன்னான். காலையில் கொஞ்ச நேரம் போய் வியாபாரம் பார்த்தேன். வியாபாரம் பார்த்துட்டு ஏதோ ஒரு ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு விற்றேன். இன்றைக்கி கூட்டமே வரல மார்க்கெட்டில். அப்படியே விற்றுட்டு உட்காந்துருந்தேன். வந்து என்னை கூட்டிகிட்டு வந்தான். கூட்டிகிட்டு வந்துட்டு நேராக என்ன செஞ்சோம், ஒரு ஆட்டோ பிடிச்சாங்க அவங்க. அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டான். கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி அந்த ஆட்டோவிலே தான் மாநகராட்சிக்கு போனோம். போயிட்டு அந்த அக்காவுக்கு விஷ் பண்ணிவிட்டு ரிட்டையர்ட் ஆகிறவங்களுக்கு அவங்க கையில் ஒரு என்னால் முடிஞ்சது ஒரு ஐநூறுரூவா கையில் கொடுத்தேன். சரிங்களா? அவங்ககிட்ட போய் சாப்பிட போகிறோம்ல, அவங்களுக்கு செய்யணும்ல, நம்மளால் முடிஞ்சதை செஞ்சோம். செஞ்சுட்டு நாளைக்கு நமக்கு ரிட்டையர்ட் ஆனோம்னா வருவாங்கல்ல, கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறதில்ல நான், ரிட்டையர்ட் ஆனால் வருவாங்க. அதனால் நான் செஞ்சுட்டேன்ப்பா. செஞ்சுட்டு அவங்க எல்லாத்துக்குமே கவர்லேயே வாங்கி வச்சுருக்காங்க. அவங்க ஆஃப் வேலை பார்க்குற மாநகராட்சி ஆஃபீஸ்லேயே அந்த டிபார்ட்மெண்ட்லேயே சாப்பாடு எல்லாம் பிரியாணி ஆர்ட்ரு பண்ணி எல்லாத்துக்குமே வச்சுருந்தாங்க. நாங்கள் ஒரு அஞ்சு பேர் போனோம். அஞ்சு பேருக்கு அஞ்சு பார்சல் கொடுத்தாங்க. நான் பாதி சாப்பிட்டேன். சாப்பிட்டு ஆனால் பிரியாணி ரொம்ப நல்லா இருந்துச்சு. உரப்பு இல்லை, உப்பு கிடையாது. நான் சாப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு. உப்பு கச்சாலே நான் வாயில் வைக்க மாட்டேன், சாப்பிடவே மாட்டேன். ஆனால் நல்லா இருந்துச்சு. தால்ச்சா சாம்பார் தால்ச்சா ஊற்றி சாப்பிட்டேன். சாப்பிட்டு மீதத்தை மீதத்தை அதில் போய் முகேஷ் பேருக்கு கொடுத்துட்டேன். அவன் சாப்பிட்டான். சாப்பிட்டு அதுக்கப்புறம் என்னைய அவன் கிளம்பி வேலைக்கு போவான் இல்லையா, அவன் கிளம்பி வேலைக்கு போனான். தம்பி என்னை வீட்டில் விட்டுருடா, என்னால் பஸ்ஸில் ஏறி அங்கிட்டு இங்கிட்டும் போக முடியாதுன்னு. சரித்தேன்னு சொல்லிவிட்டு என்னைய கொண்டு வந்து விட்டுட்டான்ப்பா வீட்டில். விட்ட பிறகு தான் வந்து லைவ் போட்டேன். லைவ் போட்டுட்டு அப்படியே செத்த நேரம் படுத்தேன்ப்பா. படுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் என்னமோ தான் போட்டிருந்தேன் வீடியோ. அவன் சாப்பிட்றது சாப்பாடெல்லாம் காமிச்சிருந்தேன். சரி, இன்னும் ஒரு ஒரு எட்டு நிமிஷம்னாலும் போட்டால் தானே நமக்கு நல்லது. அதனால் இப்போ மீதத்தை போட்டுக்கிட்டு இருக்கேன் வீட்டில் உட்காந்து. சரிங்களா? என்னான்னு தெரியல, மனசே குழப்பமாக இருக்குது. மனசே குழப்பமாக இருக்குன்னா என்ன தெரியுமா, துணியெல்லாம் துவைக்காமல் போட்டு வச்சுருக்கேன். துணியெல்லாம் துவைக்காமல் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு தான் நான் டெய்லி சேலையே கட்ட மாட்டேன். அதை அப்பப்போ துவைச்சாதான் நல்லது. இங்கேருந்து அங்கே போய் துவைச்சி கொண்டுட்டு வரலாம். கொண்டுட்டு வரத்துக்கு இங்கேருந்து தூக்கிட்டு போகணும். அந்த தீபக் பையில வர சொன்னாலும் வரமாட்டான். நமக்கு வே நம்ம வசதியாக துவைக்கணும், குளிக்கணும், தூங்கணும்னு இப்போ இருக்குது. அது என்னமோ ஆகிப்போச்சு. அதனால தான் கொஞ்சம் இதாக இருக்குது. எனக்கு ஒரு நாள் கட்டினா மறுநாள் கட்ட மாட்டேன், எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஒரு அலசுனாலும் அலசி போடணும். இங்கே தண்ணிக்கு கஷ்டம்ப்பா. அதான் இப்போ அந்த ஒரு குழாயை அவங்ககிட்ட கேட்டு தண்ணி அடித்து முக்கி முக்கி அலசி போடலாமான்ட்டு பார்க்குறேன். கொஞ்சம் துணியெல்லாம் மடித்து வச்சிட்டோம்னா கொஞ்சம் நல்லது. நான் வேறு கோயம்புத்தூருக்கு வந்து நியூ இயர்ன்றது வந்து புதன்கிழமை நைட்டு ஒரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு நான் பார்த்துக்கு புதன்கிழமை புதன்கிழமை நைட்டு போனேன்டா எப்படி நான் போய் நியூ இயர் கொண்டாடுவேன்? அதனால் புதன்கிழமை காலையிலே நான் கிளம்பிடுவேன். சரிங்களா? காலையில் போனால் தான் நம்ம நைட்டுக்கு நியூ இயர் கொண்டாடலாம். போய் சந்தோஷமாக கொண்டாடிட்டு எத்தனை பிள்ளை பெற்றாலும் பாருங்களேன், இன்றைக்கி என்னுடைய சந்தோஷம் மக்களோட தான் கொண்டாட போகிறேன். அதனால் வந்து நியூ இயர் கொண்டாட போகிறோம். ஒரு குடும்பம் வந்து எவ்வளோ சந்தோஷமான குடும்பமாக இருந்தாலும் நம்ம கரெக்டாக இல்லாட்டினா குடும்பம் அக்கா அக்கா போயிருமுங்க. அக்கா அக்கா போயிடும். அக்கா என்ன, அந்த மூத்த பிள்ளை குடும்பம் ஒன்று தான் கொஞ்சம் சீரழியுது. மற்றபடி மற்றவங்களாம் அவங்கவுங்க செட்டிலாக நல்லா தான் இருக்காங்க. காடி கஞ்சினாலும் மூடி குடிச்சிட்டு பத்திரமா இருக்காங்க. இந்த பிள்ளை ஒரு பிள்ளை தான். சி என்ன சொல்கிறது தெரியல. எப்படியோ போட்டு நம்ம கண்ணா.
சரிங்களா? என் வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். மக்களே, என் வீடியோவை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். என்ன மனுஷர் வாழ்க்கைப்பா, இவ்வளோதான் வாழ்க்கையாண்டு வருதுப்பா. நீங்கள் நினைக்கிறீங்க குமரியலுக்கு குமரியலுக்கு தான் சோகம் வரும், கிழவியலுக்கும் சோகம் வரும். என்னடா இப்படியெல்லாம் வாழ்ந்துட்டோமேண்டு. சரிங்களா? என் வீடியோவை முழுசாக பாருங்கள். பாய்.